2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தீவிர கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் பிரதான கட்சியாக இருக்கும் காங்கிரஸ் கடந்த முறை 9 இடங்களில் போட்டியிட்டது. இதில் 8 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. கடந்த முறை வெற்றி பெற்றவர்கள் யாருக்கெல்லாம் மீண்டும் வாய்ப்பு, யாருக்கு வாய்ப்பில்லை என்பதை சத்தியமூர்த்தி பவன் வட்டாரங்களில் விசாரித்தோம். அந்த தகவலை இந்த காணொலியில் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் வாய்ப்பில்லை? ஜோதிமணி, கரூர் தொகுதி. இவருக்கு சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு மனநிலை இருக்கிறது. குறிப்பாக இவருக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது என ரத்தத்தால் எழுதப்பட்ட கடிதம் காங்கிரஸ் டெல்லி அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. தொகுதியில் பெரிதாக வேலை செய்யவில்லை என்னும் குற்றச்சாட்டும் இவர் மீது வைக்கப்படுகிறது. இதனால் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்படலாம் என்னும் தகவல் அடிபடுகிறது. திருநாவுக்கரசர், திருச்சி தொகுதி. இவருக்கு தொகுதி ஒதுக்கக்கூடாது என தீர்மானம் போடப்பட்டு தலைமைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. அமைச்சர் நேரு போன்ற சீனியர்களை இவர் மதிப்பதில்லை என்னும் குற்றச்சாட்டு இவர் மீது வைக்கப்படுகிறது. எனவே இம்முறை இவருக்கு சீட் இல்லை என பவன் வட்டாரங்கள் முணுமுணுக்கின்றன. விஷ்ணு பிரசாந்த், ஆரணி தொகுதி. இவரின் செயல்பாடுகள் சொல்லப்படும் அளவுக்கு இல்லை. எனவே இவருக்கு சீட் ஒதுக்கப்படாது என்னும் தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஜெயக்குமார், திருவள்ளூர் தொகுதி. திமுகவை வெளிப்படையாக கூட்டங்களில் விமர்சனம் செய்திருக்கிறார். சொந்த கட்சியிலும் இவருக்கு எதிரான மனநிலையில் ஒரு கூட்டமே கூடியிருக்கிறது. இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுவது சந்தேகம்தான் என தகவல் சொல்லப்படுகிறது. கார்த்தி சிதம்பரம், சிவகங்கை தொகுதி. கடந்த காலங்களில் இவர் சொந்த கட்சியை விமர்சனம் செய்து சர்ச்சையை ஏற்படுத்தினார். திமுகவினரும் இவர் மீது அதிருப்தியில்தான் இருக்கின்றனர். எனவே இவருக்கு இம்முறை வாய்ப்பு இல்லை என்கின்றனர் சத்தியமூர்த்தி பவன் வட்டாரங்கள். யாருக்கெல்லாம் மீண்டும் வாய்ப்பு உறுதி? செல்லக்குமார், கிருஷ்ணகிரி தொகுதி. இவருக்கு சீட் வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. ஆனால் திமுகவும் கிருஷ்ணகிரியில் போட்டியிட திட்டமிடுவதால் அந்த தொகுதி ஒதுக்கப்படுமா என்னும் சந்தேகம் எழுகிறது. மாணிக்கம் தாகூர், விருதுநகர் தொகுதி. இவர் மீது மாநில அளவில் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் டெல்லியில் இவருக்கு சற்று செல்வாக்கு இருப்பதால் மீண்டும் சீட்டை உறுதி செய்து விடுவார் என சொல்லப்படுகிறது. விருதுநகர் தொகுதியை மதிமுக கேட்கிறது. அதனால் இந்த தொகுதி மாணிக்கம் தாகூருக்கு ஒதுக்கப்படுமா என்பது தெரியவில்லை. ஆனால் திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு ஒரு தொகுதி என்பது இறுதி செய்யப்பட்டால் திருச்சி தொகுதியில் மதிமுக போட்டியிடும். இதனால் விருதுநகர் தொகுதி மீண்டும் மாணிக்கம் தாகூருக்கு வழங்கப்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. விஜய் வசந்த், கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரியில் மற்ற காங்கிரஸ் நிர்வாகிகள் எம்பி பதவிக்கு காய் நகர்த்தி வருகின்றனர். ஆனால் இவருக்கு சீட் உறுதியாக வழங்கப்படும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஜோடோ யாத்திரை பயணத்தை நடத்தியதில் பொருளாதார ரீதியில் முக்கிய பங்காற்றியவர் விஜய் வசந்த். எனவே இவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. இது தற்போதைய நிலவரம் மட்டும்தான். தேர்தல் நெருங்கும் வேளையில் இதில் மாற்றம் ஏற்படலாம். ஒருவேளை கூடுதல் தொகுதியை திமுக காங்கிரசுக்கு ஒதுக்கினால் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு கூட மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்னும் கருத்துக்களும் சொல்லப்பட்டு வருகிறது.